என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மைவி த்ரீ, ஆருத்ரா, எல்பின் எல்காம், பிஎஸ்சிஎல் நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முன்மாதிரியா தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையில அதிகாரிகளை கூப்பிட்டு பேசின ஒரு முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கிறேன். இதுல மைவி த்ரீல அதாவது பங்கு பெற இருந்த பங்கு பெற்ற நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும், இன்னும் சொல்லப்போனா அவங்களுடைய ஐயங்கள் பயங்கள் நீங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நிதிய நிறுவனங்கள் மோசடியில ஒரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாடு மக்களை வந்து ஏமாத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா பகீருங்குதுங்க. நாட்டையே அடகு வச்சிருவாங்க போல இருக்கு. நம்பி மக்கள் போட்ட பணத்தை அவ ஆசுவா பண்ணிட்டு அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க நாட்டை விட்டு. மக்கள் வந்து அதாவது கஷ்டத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நடைபாதை வியாபாரியிலேருந்து காவல்துறை அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரிகள் வரையும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் உயர் அதிகாரிகள் கூட ஒரு ஆலோசனை போட்டிருக்காங்க. அதுல வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் ஸ்கேம், அதாவது பொருளாதார குற்றங்களை கலந்தெடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து தீர்மானம் எப்படி தீர்மானம் பண்றது அப்படின்னு சொல்லி முதலீடு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல வந்து பதினேழு நாலு முக்கியமா இருபத்தஞ்சுல என்ன முக்கியமா ஆஹ் ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, முதல்வர் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை இயக்குனர் ஏடிஜிபி அவங்க முன்னிலையில வந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. ஆருத்ரா ஆஹ் என்ன நிறுவனம், ஆருத்ரா கோல்டு கம்பெனில எவ்வளவு பெரிய முதலீடு, எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டு பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல ஆட்டையை போட்டுட்டு போனாங்க ராஜசேகர். அதே மாதிரி ஐஎஃப்எஸ் இன்டர்நேஷனல் ஃபைனான்ஸ் சர்வீஸ், அதுல மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது. அதே மாதிரி எல்பின் எல்காம் திருச்சியில நடந்த, மன்னார்புரத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம், அதாவது ஏமாற்று வேலை அப்படிலாம் நடந்துச்சு. அதே அடிப்படையில தான் கோயம்புத்தூர் மையமா வச்சு மைவித்திரிங்கக்கூடிய நிறுவனம் கடந்த ஒரு ஒரு வருஷமா மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நாளுக்கு நாள் பரவி போய்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாம சனி தனியார் பிரைவேட் அதாவது சிட்டு கம்பெனிகளெல்லாம் கூட இந்த மாதிரி முறைகேடுகள்ல ஈடுபடுறதுனால இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏடிஜிபி கூட காவல்துறை இயக்குநர்கள் கூட ஒரு அறிவிப்பை ஆஹ் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இனிமே இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஏடிஜிபி மூலமா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏஎஸ்பி எஸ்பி ஆபீஸ்க்கெல்லாம் ஒரு ஒரு செய்திகள் பறந்துகிட்டு இருக்க போகுது. இதன் அடிப்படையில வந்து விரைவா என்ன சொல்லி ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏடிஜிபி கிட்ட உடனடியா இந்த ஆருத்ரா, எல்பின் எல்காம், இன்னும் ஐஎஃப்எஸ், பிஎஸ்சிஎல், இன்னும் சொல்ல போனா மைவி த்ரீ இந்த மாதிரி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுடைய குறைகளை களையிறதுக்கு இன்னும் சொல்ல போனா அதுல தலையிட்டு இருக்கக்கூடிய குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் இஓடபிள்யூ அதிகாரிகளுக்கு முக்கியமா வந்து பவர் கொடுக்கணும். இன்னும் அதிகப்படுத்தி கம்ப்ளைண்ட்டை வாங்கி மிக விரைவா வந்து நீதிமன்றம் மூலமாக ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில வந்து யாருமே வந்து ஸ்கேம் நடக்குது, அதிமுக ஆட்சியில நடக்கல திமுக ஆட்சியில நடக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதிமுக ஆட்சியிலயும் சரி, கலைஞர் ஆட்சியிலையும் சரி, காங்கிரஸ் கட்சியிலையும் சரி, எல்லா கட்சியிலையுமே எல்லா ஆட்சியிலுமே இந்த முறைகேடுகள் வந்து சர்வசாதாரணமா நாடு முழுக்கவே பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆல் இந்தியா அளவுல இது மாதிரி கம்பெனிகள் நிறைய பெருகி மக்களுடைய பணத்தை வாரி சுருட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அதன் அடிப்படையில் தான் சகோதரர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கம்ப்ளைண்ட்டை கொடுத்து மைவி த்ரீ எம்டியை வந்து சக்தி ஆனந்தன் வந்து ஜெயில வச்சக்கூடிய ஒரு சூழ்நிலையில பார்த்தா இப்ப வெளியில வந்திருந்தாலும் கூட மைவி த்ரீக்காக வீடியோ போட நினைக்காதீங்க, ஸ்கேம் வீடியோ எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சூளுரை வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம செய்திகள்ல பார்த்திருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு மக்களே இனிமே நீங்க வருத்தப்பட வேணாம், நாம தான் எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்லி ஏடிஜிபிக்கும் தமிழ்நாடுடைய காவல்துறை இயக்குநருக்கும் வந்து ஒரு அறிவிப்பா கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர். இனிமே இந்த தப்பு நடக்காத அளவுக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற அடிப்படையில டியூ சேனல் சொந்தங்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். குறிப்பா மைவி த்ரீயோட என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு my மைவி த்ரீல, அதே மாதிரி எவ்வளவு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்கள்ட்ட இருக்குது, தமிழ்நாடு மக்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவனத்துல எடுத்துக்க சொல்லி கோயம்புத்தூர் எஸ்பிக்கு ஒரு ஒரு தகவலை அனுப்ப சொல்லியும் சொல்லி இருக்கிற அடிப்படையில இந்த அஞ்சு நிறுவனங்கள் மேல இது மாதிரி ஒரு தவறு நடக்காத அடி அடிப்படையில இனிமே வரக்கூடிய நிறுவனங்கள்லாம் எச்சரிக்கையோட இருக்கணும். அவங்க அனுமதி பெறும்போதே முளையிலே கிள்ளி எறியணும். முறையான நிறுவனங்களா இருந்தா அனுமதிங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா அனுமதி கொடுக்காதீங்கன்னு காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து ஒரு கட்டளை இட்டிருக்கிறதாவும் புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில மைவித்திரி நண்பர்களே, மைவித்தி சகோதரர்களே, அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களே, அதுல பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் நம்ம குடும்ப உறுப்பினர்களை கரண்ட் மெம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஏமாந்து போய் நிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் சொல்லியிருக்கிற அடிப்படையில இன்னொரு முந்நூறு கோடி தான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படியோ தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கணும், வாழ்க்கையில வந்து செம்மையா வாழணும். இந்த மாதிரி வீடியோ நீங்க பார்த்துட்டு ரசிங்கன்னா டியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டியூட்டி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை ஆடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.